காமசூத்ரா என்பது ஒரு அழகான வார்த்தை. என்னடா இது வந்து அழகான வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு யோசிக்கலாம்.
ஆமாம், ஓஷோ அதை தானே சொன்னார். ஓஷோ எல்லாரும் திட்டினது அது, ரஜினிஷை திட்டினது அதுக்காக தான்.
நம்ம அதெல்லாம் சொன்னா
உடல் ரீதியான பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கு. ராசி பொருத்தம் அப்படின்னு ஒன்று, சந்திரன் சந்திரன் பொருத்தம் பார்க்குறாங்க. அது மனம், சந்திரன்கிறது மனம். உடல் பொருத்தம் பார்த்தா மன பொருத்தம் பார்த்தோம். இன்னைக்கு பண பொருத்தம் பார்த்தாச்சு, சம்மந்தி பொருத்தம் பார்த்தாச்சு, குடும்ப பொருத்தம் வரைக்கும் பார்த்து இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன் பொருத்தம் நாங்கள் ஒன்று கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த சிலைகளை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அதாவது வந்து ரொம்ப வடிவமா ரொம்ப அழகா இருக்கு பார்க்க.
வல்கரா எவனுக்காவது அதை பார்த்தா எண்ணம் வந்ததா?
ஆனா இருக்கிற ஆண்கள்.
சில கட்சி தலைவர்களுக்கு தான் வருது அந்த மாதிரி எண்ணம். அப்ப சமத்துவம்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க. ஏன் உங்களுக்கு ஒண்ணு வந்து வெண்ணையா தெரியுது, ஒண்ணு வந்து சுண்ணாம்பா தெரியுது? கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு சொல்லிட்டு கல்லுல மிகப்பெரிய கலைவண்ணத்தை உருவாக்கி ஒரு மனிதனுடைய வாழ்வியலை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு திருமணம் சார்ந்த நிகழ்வுல குழந்தை பிறப்புலேருந்து ஆரம்பிச்சு ஒரு திருமணம் அதுக்கு நடக்குது, அதுக்கப்புறம் என்ன விதமான உறவுகள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க குழந்தை பிறப்பு, இத்தனை விஷயங்களையும் ஒரு கோவில்ல வந்து உங்களுக்கு மனித வாழ்வியலையே உருவாக்கி கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கோணத்துல வந்து நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலா காமசூத்ரா என்பது ஒரு அழகான வார்த்தை. என்னடா இது வந்து அழகான வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு யோசிக்கலாம். உலகத்தில் வந்து ஆசை அபிலாஷைகள் இல்லைன்னா வாழ்க்கையே உப்புச்சப்பு இல்லாம போயிடும். இந்த காமசூத்ரா வந்து எதை வந்து சார்ந்திருக்கு, அதுக்கான கோவில்களே வந்து இருக்குன்றாங்களே, இது உண்மையா?
காமாக்கியா கோயில் அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோவில்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த அது சம்பந்தப்பட்ட சிலைகள் நம்ம நிறைய பார்க்குறோம்.
சிலைகள்.
ஏன் இங்கே கோவிலில் வந்து அது வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்
காமசூத்ராங்கிறது வாத்சாயனர் எழுதினதுன்னு அங்கே வடமொழியில் அது இருக்குது.
ம் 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 ம்
இங்கே கொக்கோகம்னு ஒன்று இருந்தது தமிழில், கொக்கோகம் அப்படின்னு ஒரு தமிழில் அதை தழுவிய ஒரு இது புஸ்தகம் பண்ணியிருந்தாங்க.
என்னது? ஆ புக்கு. ம் ம் ம்
ஏன் இது தேவையா, இன்றியமையாததா வாழ்க்கையில்?
ம்
ஆமாம், ஓஷோ அதை தானே சொன்னார். ஓஷோ எல்லாரும் திட்டினது அது, ரஜினிஷை திட்டினது அதுக்காக தான்.
நம்ம அதெல்லாம் சொன்னா
நீங்கள் நீங்கள் எல்லாரும் திருமண பொருத்தம் எதுக்கு பார்க்குறீங்க?
திருமண பொருத்தம், இல்லற வாழ்க்கையும் மனம் ஒத்து போய் எல்லாமே ஒழுங்கா இருக்கணும்ன்றதுக்கு தான்.
ம் மெயின் எதுக்கு பார்க்குறீங்க? இல்லற வாழ்க்கை ஒத்து போகணும்னா எங்கே ஒத்து போகணும்?
மனசு, உறவு, உறவு.
உடம்பு, உடல் ரீதியான பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கு.
ராசி பொருத்தம் அப்படின்னு ஒன்று, சந்திரன் சந்திரன் பொருத்தம் பார்க்குறாங்க. அது மனம், சந்திரன்கிறது மனம். இதில் வசியம்னு ஒரு விஷயம் இருக்கும். என்ன நீங்கள் வசீகரிக்கணும், உங்களை நான் வசீகரிக்கணும். ரெண்டு பேருக்கும் அந்த வசியம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தால்தான் சளைக்காத ஒரு இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அடுத்தது உங்கள் ரெண்டு பேரோட லக்னம் நல்ல பொருத்தத்தில் இருக்கும். யோனி அப்படின்னு ஒரு விஷயத்த கொடுத்தான். எதுக்கு கொடுத்தான்? யோனின்னா பிறப்புறுப்புங்கிறது தான் அர்த்தம்.
ஆமா, பெண்ணோட பிறப்புறுப்பு
பெண் ஆண் ரெண்டையுமே இங்கே எடுத்துக்கும். அப்போ நாயை வந் நாயை வந்து இந்த ஒரு எதிரெதிர் மிருகங்களை சேர்த்தாத, பாம்பு கீரி சேர்த்தக்கூடாது, ஆடு நாய் சேர்க்கக்கூடாது, பூனை எலி சேர்க்கக்கூடாது, அப்புறம் குதிரையும் இது இன்னொரு ஏதோ ஒரு சேர்க்கக்கூடாது, மாடு கூட புலியை சேர்க்கக்கூடாது, ஆடு கூட இப்படி எதிரெதிராக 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 இருக்கக்கூடிய அந்த அமைப்பை வந்து சேர்க்காதேன்னு சொன்னான். ஏன்?
இயற்கைக்கு மாறான விஷயமா இருக்கும்.
இயற்கைக்கு மாறான விஷயமா இருக்கும், ஒவ்வாமை வந்துடும் ரெண்டு பேருக்கும். ஏன் இவங்க இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் சொல்லக்கூடியது இந்து வேத மந்திரங்கள் எல்லாம் அசிங்கமாக இருக்கிறதுன்னு சொன்னான்.
ம்.
உள்ளர்த்தத்தை நீ புரிஞ்சுக்காம நீ பேசுறேன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஒரு இந்து முறைப்படி நடக்கக்கூடிய திருமணத்துல அந்த கன்னியாதானம்னு அந்த கன்னிக்கையை தானம் கொடுக்குற இடத்துல அப்பா வந்து அந்த பொண்ணோட அப்பா பண்ணிக்கக்கூடிய அந்த சங்கல்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, என்னோட என்னுடன் சேர்ந்து என்னுடைய ஏழு வம்ச தலைமுறையினரும் நல்ல ஒரு இந்த ஆத்மா வந்து நல்ல நிலையை அடைவதற்காக இந்த கன்னிக்கையே தானம் கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஏன் நான் பொண்ணு பெற்றவங்கெல்லாம் பாக்கியசாலிகள்னா, இது பொண்ணு பெற்றவனுக்கு மாத்திரம்தான் அந்த பாக்கியம் இருக்கும், பையன் பெற்றவனுக்கு இல்லை.
ம்.
கன்னிக்கா தானம் கொடுக்குற யோக்கியத்தை அவங்களுக்கு தான் இருக்குது, அந்த பையன் மாத்திரம் பிறந்தவனுக்கு அந்த யோக்கியத்தை கிடையாது. அதனால் பெண் பெற்றவர்கள் எல்லாம் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொன்னேன்னா, அந்த ஒரு குலத்தை தான் இருக்கிற குலத்தையும் சரி தான் போகக்கூடிய குலத்தையும் வாழ வைக்கக்கூடியவள் பெண்ணொருத்தி தான். இந்த குலத்தையே விட்டு அடுத்த குலத்துக்கு போய் அந்த குலத்தினுடைய வாரிசுகளை உருவாக்கி அதை செழிப்படைய செய்வதும், இந்த குலத்தில் இருந்த முன்னோர்கள் நல்ல சத்கதிக்கு போகக்கூடிய ரெண்டு விஷயத்தையும் பெண்ணொருத்தி தான் செய்ய முடியுது, ஆணுக்கு இல்லை.
ஆமா,
அதே நேரத்தில் இந்த ஆண் பக்கம் அவங்க இந்த கன்னியா தானத்தை வாங்கிக்கிறப்ப என்ன சொல்றாங்க, தர்ம பிரஜா சம்பத்தியர்த்தம், தர்மமான முறையில். பிரஜைகள்னா குழந்தைகள்னு அர்த்தம், பிரஜான்னா குழந்தை, பிரஜைகள் அப்படின்னா மக்கள்னு சொல்றோம் இல்லையா, தமிழ்நாட்டு பிரஜைகள், இந்திய பிரஜைகள்னு சொல்றோம். பிரஜைகள்னா மக்கள். அப்ப மக்கள் செல்வத்தை தர்மமான முறையில் பெறுவதற்காகவும் என்னுடைய வம்சம் அபிவிருத்தி ஆகிறோம், என் வம்சம் வளர்ச்சிக்காகவும் இந்த கன்னிக்கையை நான் தானம் பெற்றுக்கொள்கிறேன்னு தான் சங்கல்பமே. அதை முடிஞ்சோன்னே பொண்ணோட அப்பா பையன்கிட்ட சொல்லுவார், தர்மத்தாலும் காமத்தாலும் அர்த்தத்தாலும் என் பெண்ணை நீ காப்பாற்ற வேண்டும்னு சொல்லுவான். தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோகேச்ச, மோகத்தினாலும் இவளை நீ பரிபாலனம் பண்ணணும்னு சொன்னோன்னா அவன் மகாபிரசாதம்னு வாங்கிப்பான். அப்போ இங்கே எது சொல்லப்படுகிறது முக்கியமான காரணம் திருமண பொருத்தத்தினுடைய முக்கிய பங்கு செவ்வாய் தோஷம்னு சொல்றீங்க. அதீதமான காமம் தான் செவ்வாய் தோஷம், முறையற்ற காமம்.
ஓ,
ஏழு எட்டில் செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு அந்த வேகம் அதிகமாக இருக்கும். வேகத்தோட ஸ்லோவை சேர்த்துடாத, வேகமாக இருக்கிறது வேகத்தோடு தானே சேரணும். முறையற்ற காமம், காமத்தினுடைய அதீதமான ஒரு செயல்பாடுகள், இப்படி இருக்கவங்களுக்கு அப்படி இருக்கிறவங்களே சேர்த்துறது நல்லது. இதை தான் பொருத்தமாக பார்க்க ஆரம்பித்தோம். உடல் பொருத்தம் பார்த்தா, மன பொருத்தம் பார்த்தோம், இன்னைக்கு பண பொருத்தம் பார்த்தாச்சு, சம்பந்தி பொருத்தம் பார்த்தாச்சு, குடும்ப பொருத்தம் வரைக்கும் பார்த்து இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன் பொருத்தம் நாங்கள் ஒன்று கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது, இந்த பொண்ணினுடைய சிந்தனை, இந்த சிந்தனை எப்படி இருக்கிறது அப்படின்னா அப்படி அந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடியதுல இந்த காமசூத்திரம் அப்படிங்கிறது ஏன் நம்மளுடைய கோவில்களில் இப்போ சில கட்சி தலைவர்கள் கூட அசிங்க அசிங்கமான சிலைகள் இருக்கும், அதுதான் இந்து கோவில்னெல்லாம் பேசினாங்க.
அது சத்தியமா உங்களால கண்டே பிடிக்க முடியாது.
உங்களுக்கு முதல் வாழ்வியலே புரியாம பேசிட்டு இருக்கீங்க. ஒரு மனிதனுடைய வாழ்வியல் ஆரம்பிக்கக்கூடிய இடமே அதுதான். அவன் அனைத்தையும் மறந்து யோக நிலையில் சந்தோஷத்தை அடையும் இடமும் அதுதான். அதனாலதான் அங்க வச்சான். சிற்றின்பத்தின் மூலியமாக பேரின்பத்தை நீ அடைவா.
பேரின்பம்.
இதையெல்லாம் கடந்து தாண்டா நீ உள்ள வரணும். நீ வெளியே இருக்கிற அந்த சிலையை மாத்திரம் பார்த்த, அதை தாண்டி உள்ள போனோன்னா ரிஷிகள் முனிவர்கள் சிலைகள்லாம் இருக்கு. அதை தாண்டி உள்ள போனேன்னா தேவர்கள் சிலைகள்லாம் இருக்கு. அதை தாண்டி உள்ள மூலஸ்தானம் போனேன்னா இறைவன் நின்றுட்டு இருக்கான். அப்ப இந்த காமத்தை எல்லாம் கடைந்து நீ ரிஷி நிலையும் சித்த நிலையும் அடைந்தேன்னா அடுத்தது தேவ நிலைங்கிறத அடைவாய். தேவ நிலையை அடைந்தானா நீ இறைவனை அடையலாம்ங்கிறதுக்கோசரம் வெளியே வச்சான் அந்த சிலையெல்லாம்.
அந்த சிலைகளை பார்க்கும் போது ரொம்ப அழகா இருக்கு. அதாவது வந்து ரொம்ப வடிவமா ரொம்ப அழகா இருக்கு பார்க்க.
வல்கரா எவனுக்காவது அதை பார்த்தா எண்ணம் வந்ததா?
ஆனா இருக்கிற ஆண்கள்,
சில கட்சி தலைவர்களுக்கு தான் வருது அந்த மாதிரி எண்ணம். அப்போ உங்க புத்தி சரியில்லைன்னு தான் சொல்லணும். எங்க சிந்தனையில் அது வரவே இல்லையே.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம், ஏன் இந்த மாதிரி, நான் யாருக்கும் ஃபேவராகவும் இல்லை அகெயின்ஸ்டாவும் இல்லை, ஏன் ஒரு சில தலைவர்கள் வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டா பேசுறாங்கன்னா,
அது ஹிந்து மதத்தின் மேல வேணா சிறுபான்மை இல்லாத பெரும்பான்மை மதம் இந்து மதம் தாங்கிறப்போ யார் பெரும்பான் நீங்க எல்லாருக்கும் ஆஹ் சமத்துவமானவர்கள்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப சமத்துவம்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க. ஏன் உங்களுக்கு ஒண்ணு வந்து வெண்ணையா தெரியுது, ஒண்ணு வந்து சுண்ணாம்பா தெரியுது? ரெண்டையுமே வெண்ணையா தானே பார்க்கணும். அந்த இடத்தில் இந்து, நான் ஒரு ஹிந்து அப்படிங்கிற இடத்துல எனக்கு அந்த வருத்தம் இன்றும் உண்டு.
செக்ஸ் எஜுகேஷன் வந்து அசிங்கம்னு சொல்லிட்டு இப்பவும் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
தேவைங்கிற பேசுறாங்க.
இப்போ ஒரு செக்ஸ் எஜுகேஷன் வீடியோ வந்து பண்றோம்னு வைங்களேன், அந்த கமெண்ட்ல பாத்தீங்கன்னா திட்டுற மக்கள் தான் அதிகம். ஆண் பெண் சகட்டு மேனிக்கு திட்டுறாங்க. சோ நீங்க செக்ஸ் எஜுகேஷன் வேணாம்னு நினைக்கிறீங்க, ஆனா இந்த மாதிரி சிலைகள் வந்து பார்க்கும் போது எல்லாமே அங்க செக்ஸ் எஜுகேஷனா தானே இருக்கு. அப்ப மட்டும் அதை பத்தி பேசினா ஏன் தப்புன்னு சொல்றீங்க?
இல்லை, அங்கே போய் பார்க்குறப்ப அது வந்து அது ஒரு அதை எத்தனை பேர் கவனிக்கிறாங்கங்கிறது முதல் தெரியல. நேராக போகிறது, சாமி கும்பிடுறது, திரும்பி வந்துட்டேன். அதில் மிகப்பெரிய கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு சொல்லிட்டு கல்லில் மிகப்பெரிய கலைவண்ணத்தை உருவாக்கி ஒரு மனிதனுடைய வாழ்வியலை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு திருமணம் சார்ந்த நிகழ்வுல குழந்தை பிறப்புலேருந்து ஆரம்பிச்சு ஒரு திருமணம் அதுக்கு நடக்குது, அதுக்கப்புறம் என்ன விதமான உறவுகள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு, இத்தனை விஷயங்களையும் ஒரு கோவிலில் வந்து உங்களுக்கு மனித வாழ்வியலையே உருவாக்கி கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. பட் இது நீங்கள் பார்க்கிற பார் உங்களோட பார்வையில தான் குற்றம்னு நான் சொல்கிறேன். அவன் யோசிச்சு பண்ணி வச்சவன் தப்பாக பண்ணி வைக்கல, அவன் ஞானமான புத்திவானா பண்ணி வச்சிருக்கான். எதுவுமே இல்லாதப்ப ஓ இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை நிலை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை மறைச்சு மறைச்சு போகிறப்ப தான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை அதிகமாக இருக்கும்.
குற்றங்கள் அதிகமாகுது.
குழந்தைகளும் தவறான ஒரு பாதைக்கு போகிறதுக்கு இதில் என்ன என்ன அதாவது நான் சொன்னேன்னா தப்பாக போகலாம். பட் அது ஒரு வயதுக்கு அப்புறம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான் எல்லாருமே. அது தெரியாமல் இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை வந்து கெட்டு போயிடும். இன்னைக்கு அம்மா அப்பா சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியத்தில் அந்த குழந்தைகளும் இல்லை, இல்லை அவங்களுக்கே மெதுவாக தெரிஞ்சிடுது எல்லாமே. ஸோ இது ஏதோ மறைக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கல. நீங்கள் அப்படி மறைக்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தால் திருமணம்ங்கிற அந்த விஷயமே வந்து தவறான கருத்துக்கு போயிடும்.
ஆக்சுவலா
என்னோட ஒரு குருநாதர் என்னோட ஒரு குருநாதர் சொல்லுவார், மாமா வேலை தான் பார்க்குறோம் திருமண பொருத்தம் பாரு. ஆனால் இது எதையும் சேர்த்து வைக்கிறதுல நான் ஒரு மாமன் தானே அது இருந்து பண்ணுவான், அந்த வேலையை தான் அந்த தாய் மாமா வேலையை நம்மெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிம்பார்.
ஆமா.
அந்த சேர்த்து வைத்தல் அப்படிங்கிறது அதுக்கு தான். ஏன்னா நீங்கள் அதில் ஒவ்வொன்றிலையும் நீங்கள் முதலிரவுலேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொன்றுலையும் டைமிங் பார்த்து வேறு பண்ணுறீங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு டைம் கொடுங்கன்னு கேட்குறீங்க. பெரிய வாழ்வியலுங்கிற இந்த இந்து வாழ்வியலுங்கிறது மிகப்பெரிய, அது இந்துங்கிற இந்த தேசத்துக்கு இருக்கிறதுனால
சரி, ஒரு சின்ன சந்தேகம், எதனால சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் பாக்குறாங்க?
நீங்கள் கருவிலே திருவாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் நீங்கள் ஒரு ஒரு ஜீவனை உற்பத்தி பண்ணக்கூடிய செய்கையில் தான் ஈடுபட போறீங்க. அங்கிருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நல்லதாக இருக்கணும்.
அதுக்காகவா? ஆனா இப்ப எத்தனை பேர் வந்து இதெல்லாம் பாக்குறாங்க?
முதல் முதல் சே அந்த தம்பதிகள் இணையக்கூடிய அந்த காலகட்டம் அது சிறப்பானதாக இருந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
நீங்க ஒத்துக்கிறீங்களா இந்த காலத்துல கல்யாணம் பண்றவங்களுக்கெல்லாம் அதுதான் முதல் இரவுன்னு? அப்ப எப்படி சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் பார்த்து நடக்கும்?
நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன், அவ்வளோதான் என் வேலை. அது லவ் மேரேஜுக்கே கேட்குறாங்க, லவ் பண்ணிட்டு கல்யாணம் நடக்குது.
ம்.
பட் யாரையும் நான் குற்றம் சொல்லலை.
நிகழாமே இருந்திருக்கலாம், நிகழ்ந்தும் இருக்கலாம்.
ம்.
அதனால் இங்கே நான் குற்றம் சொல்கிற இடத்துல நான் இல்லை, நீங்கள் கேட்குறீங்க, அதுக்கு நான் ஒரு டைமிங் கொடுக்க போகிறேன்.
கண்டிப்பா அதுக்கு யோனி பொருத்தம்
அந்த ரெண்டு ஆணும் பெண்ணும் உண்மையானவர்களாக இருந்தால் அதுதான் அவர்களுடைய முதல் இரவாக இருக்கும், ஆரம்பமாக இருக்கும்.
லைஃப்.
ஸோ முதல் ஆரம்பம் அப்படிங்கிறது நல்லதாக இருக்கணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் நேரங்களை டியூன் பண்ணி டியூன் பண்ணி டியூன் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஏன்னா என்னோட ஜாதகம் கெட்டு போயிருக்கலாம், எனக்கு இருக்கிற கிரகநிலைகள் கெட்டு போயிருக்கலாம், என்னுடைய வாழ்வியல இதனால் நான் பல விஷயங்களை வந்து இழந்திருக்கலாம். ஆனால் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைங்கிறது முதல்ல அந்த தாலி கட்டுற முகூர்த்தம் அது கரெக்டாக இருக்கணும். நீங்கள் என்ன வேணால் தோஷம் இருக்கணும் உங்களுக்கு, அந்த லக்னத்தை சரியாக வச்சு கொடுத்துரு. அது எல்லாத்தையும் ஒரு முகூர்த்தம் பல தோஷங்களை நிவர்த்திக்கும்.
ஓ,
ஒரு முகூர்த்தம் என்ன வேணா இருக்கட்டும், நீ வைக்கிற லக்னத்தை எண்பது பர்சன்ட் தோஷம் இல்லாத லக்னமாக வச்சு கொடுத்துரு. ஆண் பெண் இருவர்களுடைய ஜாதகத்திற்கு இருக்கக்கூடிய அந்த லக்னத்துக்கு எதிராக இல்லாததாக வச்சு கொடுத்துரு. ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் பண்றப்ப முகூர்த்தத்துக்கு நிறைய விதிகள் கொடுத்துருக்காங்க. இந்த மாசப்பிறப்பெல்லாம் வருது இல்லையா, தமிழ் மாசப்பிறப்பு. ஒரு மாசம் பிறக்குதுன்னா அந்த மாசத்துக்கு முன்னாடி மூணு நாள் பின்னாடி மூணு நாள் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. இன்னைக்கு சண்டே என்னைக்குன்னு பார்த்து முகூர்த்தம் வச்சுட்டு இருக்கோம். ம மண்டபம் எப்போ கிடைக்குதோ அப்போ பார்த்து முகூர்த்தம் வச்சுட்டு இருக்கோம். நம்ம இப்படி மாறிட்டோம். என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்து எத்தனை பேர் முகூர்த்தம் வச்சுக்கிறீங்க?
கஷ்டம்
மண்டபம் கிடைக்காது சாருங்கிற. மண்டபம் கிடைக்கணுமா, வாழ்க்கை நல்லா இருக்கணுமா?
வாழ்க்கை.
வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஸோ முகூர்த்தம் இருக்கிற அன்னைக்கு எந்த மண்டபம் இருக்கோ அதில் பண்ணுங்க. அங்கேயும் இவர்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு எதிர்பார்ப்போட இவர்கள் சொல்ற மாதிரி தான் முகூர்த்தம் இருக்கணும்னு நினச்சி போய் சிக்கி வேற வழி இல்லாமல் ஜோதிடரோ அல்லது அது குறித்தி கொடுக்கக்கூடிய பஞ்சாங்கம் வாசிப்பவர்களோ கொடுத்துறாங்க, சரி பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டான். அவன் என்ன பண்ண முடியும்? நான் உங்களுக்கு நல்லதை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் நல்லது பண்ணணுங்கிற விஷயத்துக்கு நீங்கள் என்னுடைய ஒத்துழைச்சாதான் அந்த நல்லதை நீங்கள் அனுபவிக்க முடியும். நான் முதல்ல இயற்கைக்கு சொன்ன மாதிரி தான், இயற்கையோடு ஒத்து போனால் தான் இயற்கை கொடுக்கறத நீங்கள் வாங்கிக்க முடியும். இயற்கைக்கு எதிராக நீங்கள் போனீங்கன்னா இயற்கையை அங்கே எதிராக என்ன கொடுக்குதோ அதையும் நீங்கள் வாங்கிக்கணும். அந்த மாதிரி தான் இங்கே முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயம். நீங்கள் சொன்ன தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தான் திருமண பொருத்தத்தில் பார்க்கப்படுகிறது. தினப்பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேரோட மனம், கணம்ங்கிறது குணமாக இருக்கு, யோனிங்கிறது இருவர்களுடைய சம்போகத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு, மகேந்திர பொருத்தம்ங்கிறது இவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்குமான்னு சொல்லுது, ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பெண்ணும் ஆணும் ஆயுசு நல்லா இருப்பாங்களே. பத்து பொருத்தம் சும்மா ஒன்றும் இல்லை, அதுக்குள்ள மிகப்பெரிய விஷயங்கள் வச்சிருக்கான். தினம் பார்த்தேன்னா லக்னத்தை பாருங்கிறான். நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்ட லக்னம் ரெண்டும் நல்லா இருக்கான்னு பாரு, லக்னாதிபதிகள் நல்லா இருக்கானான்னு பாருங்கிறான். குணம் அப்படிங்கிற இடத்துல அந்த குணம் நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்கு எல்லா கிரகங்களையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த பொண்ணோட ஜாதக வயசு இருக்கக்கூடிய மகேந்திரம் அப்படிங்கிறது புத்திரபாகியத்தை சொல்லுது. அப்புறம் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கான்னு பாரு. அடுத்தது ஸ்திரீ தீர்க்கம்ங்கிறது ஆயுளை சொல்லக்கூடியதா இருக்கு. அப்ப ரெண்டு பேருக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கிறதுங்கிறத பாரு. ராசி அதிபதி பொருத்தம்ங்கிறான், கிரகமைத்திரிம்பாங்க இதை. இந்த ராசிக்குரியவனும் அந்த ராசிக்குரியவனும் நட்பு கிரகங்களாக தான் அமையணும், எதிரிகளாக அமைய. இத்தனை பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். அப்படியும் மிஸ்டேக் வருது.
சோ இந்த கோவில்கள் வா கோவில்கள்ல இருக்கக்கூடிய இந்த சிலைகள் வந்து
வாழ்வியலை சொல்லியிருக்கு. ஒரு மனித வாழ்வியல் இப்படிதாங்கிறத சொல்லியிருக்கு.
உம் ஆனா அதுக்கு இவ்வளோ கவர்ச்சியான
பிறப்பின் ரகசியத்தை சொல்லியிருக்கு. இந்த பிறப்பின் ரகசியத்தை அசிங்கமாக பார்ப்பவர்கள் அசிங்கமாக பார்த்துட்டு போட்டோம். அதை ஆன்மீகமாக பார்ப்பவனுக்கு அது ஆன்மீகம்தான்.
உம்
என்னுடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்லங்கிறது தான் நான் இங்கே வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மிக சிறப்பு சார், மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.